வணக்கம். Cine Cine Mini Mini. Raghuvaran கதாநாயகனாக எந்த திரைப்படத்தில் நடித்து பெயரையும் புகழையும் முதலில் வாங்கினார்? உங்களுக்கு தெரியுமா? ரகுவரன் கதாநாயகனாக நடித்த ஒரு திரைப்படம் 100 நாட்கள் ஓடி சாதனை புரிந்தது அப்படின்னு தெரியுமா? அந்த திரைப்படத்தினுடைய பெயர் மைக்கேல்ராஜ். அந்த திரைப்படத்தை இயக்கியவர் VC Guganathan. அந்த திரைப்படம் உருவானதற்கு பின்னால் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கின்றன. அந்த திரைப்படத்தினுடைய மக்கள் தொடர்பாளர் அப்படின்ற முறையில் பல விஷயங்கள் எனக்கு தெரியும். மைக்கேல் ராஜை பொறுத்தளவில் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ராமாநாயுடு, சுரேஷ் புரொடக்ஷன்ஸ் பேனரில் தயாரித்த திரைப்படம். குகநாதன் சார் ஏற்கனவே நீ தொடும்போது அப்படின்ற ஒரு படத்தை ரகுவரனை வச்சு அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே அந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. அப்போ ரகுவரன் நிறையா வில்லனா படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கார். உங்களுக்கே நல்லா தெரியும்ல, பூவிழி வாசலிலே திரைப்படத்தில் ரகுவரன் நடித்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் நல்ல பெயரையும் புகழையும் பெற்றார் அப்படின்றது தெரியும் இல்லையா? அதுக்கு பிறகு சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் அவர் நடித்து எந்த அளவுக்கு மிகச்சிறந்த பெயர் ரகுவரனுக்கு கிடைத்தது அப்படின்லாம் தெரியும் இல்லையா? அப்புறம் மனிதன் திரைப்படத்தில் ரஜினிகாந்துக்கு வில்லனாக நடித்து அந்த திரைப்படத்தில் நடித்ததற்காகவே அவருக்கு மிகச்சிறந்த பெயர் மக்கள் மத்தியில் கிடைத்தது. ரஜினிகாந்த் கதாநாயகனாக நடித்த ஊர்காவலன் திரைப்படத்தில் ரகுவரன் நடித்ததுனால எந்த அளவுக்கு பெயரையும் புகழையும் பெற்றார் அப்படின்னு. அப்போ இதை மாதிரி நிறைய அந்த காலகட்டத்தில் வில்லனாக பல படங்களில் ரகுவரன் நடித்து கொண்டிருந்தார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் VC Guganathan sir ரகுவரன்ட்ட மைக்கேல் ராஜ்ன்ற இந்த கதையை கூறி ரகுவரனுக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சி போய் ரகுவரன் அந்த திரைப்படத்தில் நடித்தார். அதில் வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம்னா, படம் ஃபுல்லாகவே ரகுவரனுக்கு வந்து ஒரு போர்ட்டர் கேரக்டர். அதனால் வந்து அவருக்கு வந்து ஒரு காக்கி சட்டை, லுங்கி, அவ்வளோதான் கெட்டப்பு. பீடி பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். அப்படியே பட்டன்லாம் அவுத்து போட்டு ஒரு சட்டையை, காக்கி சட்டையை விட்டு அப்படியே சட்டையெல்லாம் மடித்து வச்சு, இதுதான் ரகுவரனுடைய கெட்டப்பு. என்ன சொல்லப்போனால் காலில் வந்து செருப்பு கூட இருக்காது, வெறுங்கால். இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய ரகுவரனுடைய கேரக்டர் ஆக்ஷன் ஃபிலிம் தான். இப்படி ஒரு கதையை வச்சு ரகுவரனை கதாநாயகனை வச்சு குகநாதன் சார் அந்த படத்தை எடுத்தார். பேபி ஷாலினி அப்போ குழந்தை நட்சத்திரமாக அந்த படத்தில் நடிச்சிருந்துச்சு. மாதுரி அந்த படத்தினுடைய கதாநாயகி. அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு KR Vijaya தோட்டம் அப்படின்னு சொல்லி வளசரவாக்கத்தில் இருக்குது. அங்கே அந்த படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நானும் போனேன். ஏன்னா இதில் என்ன, ரகுவரனுக்கு பர்சனல் PRO நான், படத்துக்கும் மக்கள் தொடர்பாளர். அப்போ ரகுவரன் வந்து ஒரு ஷார்ட் முடிஞ்சு அப்படி வேகமாக வந்தார். வந்து சுரா சார், குகநாதன் சார் வந்து இந்த படத்தை வந்து ஏதோ வேகமாக சுற்றுறது மாதிரி தெரியுது, நிதானமாக இல்லாமல் அப்படியே சீக்கிரம் முடிக்கணும் சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்ற பேட்டர்னில் அப்படியே சுற்றுறது மாதிரி இருக்குது.
அப்படின்ற பேட்டர்னில் ரகுவரன் என்கிட்ட சொன்னார். உடனே நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஷூட்டிங் முடிய போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். சாயங்காலம் 5:45 நான் போகும்போது குகநாதன் சார் என்னை கூப்பிட்டாரு. அண்ணா இங்கே வாங்கண்ணே அப்படின்னாரு. என்ன சார்ண்ணே? என்கிட்ட சொன்னார், இல்லை இவன் ரகுவரன் ஏதோ ஒரு ஃபீல் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் ரொம்ப வேகமாக ஏதோ போனான், ஆவேசமாக. அவன் ஏதோ ஏற்கனவே இந்த சினிமாவில் வந்து தனியாக பேசும்போது அந்த அவங்க இவன்லாம் இது சகஜம் தானே. ஏன்னா ரெண்டாவது ரகுவரன் ஆரம்பத்துலேயே ஒரு நீ தொடும்போது பீரியட்லேயே வந்து எடுத்தவர் தானே, டைரக்ட் பண்ணவர் தானே. அதனால அந்த உரிமையாக பேசுவாங்க. அப்படி வரும்போது அவன் ஏதோ ஒரு கோபமாக ஆவேசமாக போன மாதிரி தெரிஞ்சு, அவன் ஏதோ ஒரு அதிருப்தின்னு நினைக்கிறேன். அது போகும்போது ஒரு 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 மனக்குறையோடு போனது மாதிரி எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே பேசி அவனை கொஞ்சம் சரி பண்ணி வைங்க, நான் அந்த ஷார்ட் முடிஞ்சோன்னே ஒரு கால் மணி நேரத்தில் வர்றேன், வந்து நம்ம உட்காந்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு ஒரு கால் மணி நேரத்தில் குகநாதன் சார் வந்தார். குகநாதன் சார், ரகுவரன், நாங்கள் 3 பேர் மட்டும்தான் ரூமில். ரகுவரன் நேரடியாக குகநாதன் சார் சொன்னார், சார் நீங்கள் வந்து என்ன சார் படம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சீக்கிரம் எடுக்கணும் அப்படின்றக்காக ரொம்ப சிங்கிள் டேக் சிங்கிள் டேக் ரொம்ப வேக வேகமாக சுற்றுற மாதிரி இருக்குது படத்தை பார்க்கும்போது. என்ன சார் இது, நான் ஏதோ பெருசாக அந்த படத்தை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் இப்படி சுற்றுனீங்கன்னா எப்படி சார்ன்ற மாதிரி ஏதோ கேட்டார். அப்போ குகநாதன் சார் சொன்னார், ரகு இடையில வந்து ஏதோ 1-2 படம் நான் பண்ணேன், அந்த படம்லாம் எதிர்பார்த்த கமர்ஷியலாக ஓடலை, இது ஆக்சுவலாக என்னுடைய லைஃப் பிரச்சனை, இந்த படம் டெஃபினட்டாக கமர்ஷியலாக வெற்றி பெறணுன்றதை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு தான் இந்த படத்தையே நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். சார் இந்த படத்தினுடைய கதையை வந்து நீங்கள் ஃபுல் பிக்சர் கதையை சொல்கிறீங்களா சார்னு, நான் I like to hear the ஸ்டோரின்னு. குகநாதன் sir இந்த கதையை ஃபுல்லாக சொன்னார், ஃபுல் கதையை சொன்னார். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அப்படிங்களேன். 1 மணி நேரம் கதையை ஃபுல்லாக சொன்ன பிறகு ரகுவரன் என்கிட்ட சொன்னாப்புல, சுரா சார் ஒரு விஷயம், இந்த படத்துக்கு பிஆர்ஓ நீங்கள் தானே, இந்த படத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பெருசாக பூஸ்ட் பண்ணாதீங்க, இது வந்து கிட்டத்தட்ட எம்ஜிஆர் படங்களில் இருக்கிறது மாதிரியான ஆக்ஷன் சீன்ஸ் இருக்கக்கூடிய film, it's a masala film, different movie அப்படின்ற பேட்டர்ன்லாம் வந்து அப்படிலாம் இல்லை, இது வந்து ஒரு சராசரியாக கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு it's a commercial movie அதுதான் அப்படின்ற மாதிரி ரகுவரன் சொன்னார். நான் வந்து அப்படியே ரகுவரனை பார்த்து ஸ்மைல் பண்ணேன். என்ன ஸ்மைல் பண்ணுறீங்கன்னாரு. ஒரு விஷயம், நான் வந்து எல்லா வகையான படத்தையும் பார்க்கக்கூடிய ஆள், கவித்துவத்தன்மை உள்ள திரைப்படங்களையும் நான் பார்ப்பேன். பாலச்சந்தர் சார், பாரதி ராஜா, மகேந்திரன், பாலு மகேந்திரா, ஃபாசில், கேரளா எடுத்த பரதன், இந்த பேட்டர்ன் ஃபிலிம்ஸையும் நான் பார்ப்பேன். அதே நேரத்தில் வர்த்தக ரீதியான கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் இருக்குல்ல, எம்ஜிஆருடைய படங்கள்லாம் இருக்குல்ல, அதையும் நான் பார்க்குறவன் தான். எம்ஜிஆருடைய வர்த்தக ரீதியான கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் எல்லா படமும் பார்த்துருக்கேன், எல்லாமே super hit films. Satyajit Ray, Shyam Benegal, Mrinal Sen, Girish Karnad, இந்த pattern films, KG George, Adoor Gopalakrishnan, இந்த மாதிரி ஆட்கள் எடுக்கக்கூடிய கலைப்படங்கள் இருக்குல்ல, ஆர்ட் ஃபிலிம்ஸ், அவார்டு ஃபிலிம்ஸ், அதையும் நான் பார்க்கக்கூடியவன் தான். எல்லா வகையான படங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு ஆள். அந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இந்த படம் 100 நாள் ஓடும் அப்படின்னு. குகநாதன் சார் இருக்கார், நாங்கள் ஏன்னா ரூம்லேயே நாங்கள் 3 பேர் தானே இருக்கோம், 100 டேஸ் ஓடும் இந்த படம். குகநாதன் சார் வந்து எம்ஜிஆர் படத்தில் ஒர்க் பண்ணவர், சிவாஜி சார் படங்களில் ஒர்க் பண்ணவர், ரஜினி படங்களில் வேலை பார்த்தவர், அங்கே வந்து என்டி ராமராவ், நாகேஸ்வரராவ் படங்களெல்லாம் ஒர்க் பண்ணவர், எவ்வளவு கமர்ஷியல் ஃபிலிம்ஸில் ஒர்க் பண்ணவர், எவ்வளோ அனுபவங்களை கொண்டவர், பெரிய பெரிய நட்சத்திரங்கள் படங்களில் வந்து பணியாற்றினவர், கதை எழுதினவர், டைரக்ட் பண்ணவர், எவ்வளோ படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, எவ்வளோ திரை கலைஞர்களை உருவாக்கியிருக்கிறாரு. உங்களையே நீ தொடும்போதுன்ற ஒரு படத்தில் உங்களுக்கு கதாநாயகனை வச்சு படம் எடுத்திருக்காருல, இந்த படத்துலையும் ஹீரோவாக போட்டிருக்காருல. இதுக்கு பின்னாடி வந்து எவ்வளோ பெரிய துணிச்சல் வேணும் அதுக்கெல்லாம். அதெல்லாம் தாண்டி நான் சொல்கிறேன், ஃபுல் பிக்சர் ஒரு மணி நேரம் கதை சொன்னார்ல, நான் கேட்டுக்கிட்டேன்ல, எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன், இந்த படம் 100 டேஸ் ஓடும். 100 நாள் ஓடுற அளவுக்கு இந்த படத்தில் எல்லா விஷயமே இருக்குங்க. சக்ஸஸ்ஃபுல் பிக்சர், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் இந்த படம், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னு. அப்படியே ரகுவரன் நான் அப்படியே ஸ்மைல் பண்ணி புன்னகையோடு என்ன ரகுவரன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். குகநாதன் சார் பொறுத்தவரை அவருக்கு சந்தோஷம். அப்படி சந்தோஷத்தோடு என்ன குகநாதன் சார் பார்த்தாரு. அதுக்கு பிறகு என்ன நடந்தது, அந்த படம் ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு. முடிஞ்சு அந்த படம் திரைக்கு வந்து 100 நாட்கள் ஓடி சாதனை புரிந்தது. 100 நாள் ஓடின பிறகு கலைஞர் வந்து ஷீல்டு கொடுத்தார் எல்லாருக்கும். நான் கூட கலைஞர்கிட்ட ஷீல்டு வாங்கினேன். ஏவிஎம் ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்தில் வந்து 100 டேஸ் ஃபங்க்ஷன் இருந்துச்சு. ரகுவரன் கலைஞர்கிட்ட ஷீல்டு வாங்கினார், குகநாதன் சார் வாங்கினார், எல்லாருமே வாங்கினாங்க. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு நைட் கண்பத் ஹோட்டல் நுங்கம்பாக்கம், அதுதான் ரகுவரனுடைய அலுவலகம், அங்கே தான் இருந்துச்சு. அப்போ இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு 8-9 மணிக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே ரகுவரனுடைய கார்லேயே அப்படியே நான் போனேன். போய் அங்கே போய் நாங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ நான் ரகுவரன்ட்ட சொன்னேன், ஒரு விஷயம் நல்லா ஞாபகத்தில் இருக்கா, நீங்கள் வந்து ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்க டைமில் குகநாதன் சார் வந்து வேக வேகமாக பண்ணுறாருன்ற மாதிரி சொல்லிட்டு ஏதோ மனக்குறையோட ஓடி வந்தீங்கல்ல, வேகமாக வந்துட்டு என்கிட்ட சொல்லி குகநாதன் சார் வந்து 1 மணி நேரம் உட்காந்து கதை சொன்னார்ல, நம்ம 3 பேரும் உட்காந்து ரூமில் உட்காந்து கதை கேட்டோம்ல, கதை கேட்கும்போது நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், இந்த படம் டெஃபினட்டாக எழுதி வச்சுங்க, 100 நாள் ஓடுன்னு சொல்லி சொன்னேன்ல, இப்போ 100 நாள் ஓடிடுச்சுல, கலைஞர்கிட்ட ஷீல்டு வாங்கிட்டு வந்துட்டீங்களா, புரிஞ்சுக்குங்க குகநாதன் சார் எந்த அளவுக்கு வர்த்தக ரீதியான ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருக்கிறார் அப்படின்றத புரிஞ்சுக்குங்க அப்படின்றத. இப்போ நான் சொன்னது நடந்துருச்சா இல்லையா அப்படின்ற மாதிரி ரகுவரன்ட்ட சொன்னேன். ரகுவரன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே என்ன பார்த்தார். இன்றைக்கி ரகுவரன் இல்லை, நம்மளை விட்டு பிரிஞ்சு போய் எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டன. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ரகுவரன் கதாநாயகனாக நடித்து VC Guganathan இயக்கி சுரேஷ் புரொடக்ஷன்ஸ் பேனரில் டி ராமாநாயுடு தயாரித்த மைக்கேல்ராஜ் திரைப்படத்திற்கு பின்னால் இப்படிப்பட்ட அருமையான மறக்க முடியாத சம்பவங்கள் இருக்கின்றன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.